ஒரு இனோவா கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் சைஸ். ஃப்ரண்ட்ல உங்களுக்கு gardening area, spacious kitchen and dining. So இந்த வீடை சுற்றிலுமே ஒரு இரநூறு வீடுகள் கிட்ட இருக்கு. அதில் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். Welcome to veedu veettumanai santhai YouTube channel. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். இது பெங்களூர் ஆர்கிடெக்ட் மாடலில் கட்டின டூ பிஹெச்கே வீடு. லேண்ட் ஏரியா ஆயிரத்தி அறநூற்றி இருபது, பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு. வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட லொக்கேஷன் எங்கே, பட்ஜெட் எவ்வளோன்ட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு நம்ம வீட்டில் உள்ள ஒவ்வொரு சைஸஸும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட portico, car parking. Car parking size பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினாலுக்கு பதினஞ்சரை அப்படிங்கிற சைஸில் கார் பார்க்கிங் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கேயே உங்களுக்கு போர் வந்துடும், செப்டி டேங்கும் வந்துடும் உங்களுக்கு. அடுத்து த்ரீ ஸ்டெப்புக்கு அடுத்து இந்த வீட்டோட வராண்டா. இந்த வராண்டாவோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறுக்கு எட்டரை அப்படிங்கிற சைஸில் இந்த வராண்டா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இது கார்டனிங் ஏரியா. மேலே உங்களுக்கு மழை தண்ணி வர்றதுக்காக ஓப்பனில் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கான ஸ்பேஸ் தான் இது, கார்டனிங் ஸ்பேஸு. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட டீ குட் மெயின் டோர் தான். ஸோ கார்விங் டிசைனில் உங்களுக்கு சிம்பிளாகவே உங்களுக்கு டீ குட் மெயின் டோர் கொடுத்துருக்கோம். சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு பார்க்க. இப்போ இந்த டோரை திறந்துட்டு வாங்க நம்ம லிவிங் ஹாலோட சைஸ் என்னென்னு பார்க்கலாம். லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினாலுக்கு பதிமூன்றரை அப்படிங்கிற சைஸில் லிவிங் ஹால் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ நல்லா ஸ்பேசியஸான லிவிங் ஹால் தான். ஸோ உங்களுக்கு ரூஃபில் பார்த்தீங்கன்னா கார்விங் டிசைனில் உங்களுக்கு ஃபால் சீலிங் லைட்டாக கொடுத்துருக்கிறது இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு ஸ்பாட் லைட்டும் வச்சு கொடுத்துருக்கோம் வீட்டில். ஹாலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு இடத்துல உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக ஜன்னல் கொடுத்துருக்கோம். ஸோ யூபிவிசி விண்டோஸ் தான் கொடுத்துருக்கோம். கீழே பதிக்கப்பட்ட டைலும் பாருங்கள், நல்ல பிராண்டடான டைலு. இப்போ நம்ம one of the master bedroom பார்க்கலாம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பத்தரைக்கு பத்தரை அப்படிங்கிற சைஸில் இந்த மாஸ்டர் பெட்ரூம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ டோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி டீ கூட்டில் உங்களுக்கு ப்ளஸ் டோர் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே உங்களுக்கு கடப்பாவிலே உங்களுக்கு வந்து கபோர்ட்ஸ் ஒர்க்லாம் நீட்டாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். யூபிவிசி விண்டோஸ் கொடுத்துருக்கோம். ஒன் சைடு வாலில் வந்து நல்லா க்ரீன் கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்க அட்டாச் டாய்லெட்டோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு ஏழரை அப்படிங்கிற சைஸில் இந்த அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. செவன் ஃபீட் ஹைட்டு வரைக்குமே உங்களுக்கு வால் டைல் பதிச்சிருக்கோம். ஸோ இங்கே உள்ளதுன்னா பாரிவேர்லேயே பிராண்டடான மெட்டீரியலில் உங்களுக்கு வந்து கெய்சரு, ஷவருக்கான ப்ரொவிஷனு, ஹாட் வாட்டர் கோல்டு வாட்டருக்கான ப்ரொவிஷன் எல்லாமே வச்சு கொடுத்துருக்கோம்.
ஸோ மக்களை, இது ஒரு சின்ன ஆடு. நீங்கள் திருச்சியில் லோ பட்ஜெட்டில் லேண்டு வேணும்னு தேடிட்டு இருக்கீங்க, அப்போ இது உங்களுக்கு ஆப்டான ஒரு லே அவுட்டு. இந்த லே அவுட்டோட நேம் பார்த்தீங்கன்னா சிகேபி அவென்யூ. எங்கே இருக்குன்னா நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே இருக்குது. இந்த சைட்டில் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு. சைட்டோட சிறப்பம்சம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி நாற்பது அடி black top road, children's park, உங்களுக்கு சுவையான நிலத்தடி நீர் அறுபது அடியிலே வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் சைட்டோட அம்யூனிட்டிஸ். சைட்டுக்கு வெளில என்னென்ன இருக்குன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸ், காலேஜு, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே சைட்டோட நியர்பைலேயே இருக்குது. கார்பரேஷன் லிமிட்டில் உள்ள சைட்டு இது. இந்த சைட்டில் உங்களுக்கு பிளாட்டு வேணும், சைட்டு விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் கனவு மனை எங்களுடன் சத்தியமாகட்டும். இப்போ நம்ம வீட்டோட வீலாகுக்கு வந்துட்டோம். அடுத்து நம்ம என்ட்ரா போகிறது வீட்டோட டைனிங் அண்டு கிச்சனு. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பதுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு கிச்சன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கேயே உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக உங்களுக்கு வந்து யூபிவிசி விண்டோஸ்லாம் கொடுத்துருக்கோம். கிச்சனோட கவுண்டர் டாப்லாம் பார்த்துக்கிட்டே உங்களுக்கு கிரைனைட்லேயே கொடுத்துருக்கோம். சிங்க்லாம் உங்களுக்கு எஸ்எஸ்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே உள்ள டைலும் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். ஸோ ரைட் சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து விண்டோஸ் வந்து யூபிவிசிலேயே கொடுத்துருக்கோம். ஸ்லாபும் அதேமாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு செவன் ஃபீட் ஹைட் வரைக்குமே வால் டைல் பதிச்சிருக்கோம். ஸோ இந்த யூட்டிலிட்டி ஏரியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே உங்களுக்கு லாஃப்ட்டுக்கான ப்ரொவிஷனும் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த யூட்டிலிட்டியோட ஸ்பேஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு அஞ்சரை. இங்கே வந்து நீங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்காக வச்சுக்கலாம். இந்த டோர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டோட ஓப்பன் டோரு. இப்போ நம்ம என்ட்ரா போகிறது இந்த வீட்டோட காமன் டாய்லெட்டு தான். காமன் டாய்லெட்டு உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸெட்டு தான். இங்கேயே உங்களுக்கு வந்து கெய்சர், ஷவரு எல்லா ப்ரொவிஷனும் இங்கேயே இருக்குது. உங்களுக்கு செவன் ஃபீட் ஹைட்டு வரைக்குமே உங்களுக்கு வந்து வால் டைல் பதிச்சிருக்கும். இங்கேயும் உங்களுக்கு யூபிவிசி விண்டோஸ் கொடுத்துருக்கோம். டோரும் இந்த அட்டாச் டாய்லெட்டோட டோர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூபிவிசிலே உங்களுக்கு டோர் கொடுத்தாச்சு. வெஸ்டர்ன் கிளாஸெட்டு இதோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் இந்த காமன் டாய்லெட் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம என்ட்ரா போகிறது இந்த வீட்டோட செகண்டரி பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றரை அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒன் சைடு வாலில் வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நாலுக்கு நாலுங்கிற சைஸில் யூபிவிசி விண்டோஸும் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக. ரூஃபில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லைட் வச்சு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஸோ ஸ்டோரேஜ்க்கான கபோர்ட்ஸ்லாம் உங்களுக்கு கடப்பாக்கல்லே பண்ணி கொடுத்துட்டோம். இதோட ப்ளஸ் டோர் பார்த்துக்கிட்டிங்கன்னா செகண்ட் குவாலிட்டி டீ குட்டில் கொடுத்துருக்கோம்.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்துக்கு பதினொன்றரை அப்படிங்கிற சைஸில் அந்த பெட்ரூம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாங்க இப்போ நம்ம ஓப்பன் டெரஸ்க்கு போயிட்டு இந்த வீடை சுற்றிலும் எத்தனை வீடுகள் கிட்ட இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டேர் கேஸ்லாம் உங்களுக்கு வெளியே வச்சு கொடுத்தாச்சு. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபது, பில்டப் ஏரியா ஆயிரத்தி இரநூத்தி பத்து, சவுத் ஃபேஸிங்கில் வீடு அமைஞ்சிருக்கு. அதோட ஓப்பன் டெரஸ் தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஓப்பன் டெரஸ்க்கு வந்தாச்சு. இந்த வீடை சுற்றிலும் பாருங்கள் மக்களே, ஒரு இரநூறு வீடுகள் கிட்ட இருக்கும். அதில் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் மேலே ஒரு வீடு கட்டணுன்னாலும் கட்டிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் காலம்ஸும் விட்ருக்கோம். அதை டெமாலிஷ் பண்ணிட்டு நீங்கள் வந்து அடுத்த ஃப்ளோர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த டூ பிஹெச்கே வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபது, பில்டப் ஏரியா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்து. வீட்டோட ஃபேஸிங் பார்த்தா சவுத் ஃபேஸிங். வீட்டோட லொக்கேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆறே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. நம்ம ஓலையூருக்கு அடுத்து முள்ளிப்பட்டி இறைவன் நகரில் தான் வீடு அமைஞ்சிருக்கு. கேட்டட் கம்யூனிட்டியில் வீடு இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீட்டோட பட்ஜெட் பார்த்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் நெகர்ஷியபிள். உங்கள் கனவு இல்லம் கனவு மனை எங்களுடன் சாத்தியமாகட்டும். நன்றி, வணக்கம் மக்களே.